உங்க அப்பா வந்து பெரிய டைரக்டர், ஒரே அப்பாவுக்கும் பையனுக்குள்ள காமெடி. அவர் படம் காமிச்சிருந்தா அவர் என்ன சொல்லுவீங்க?
முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் படத்தை ரொம்ப என்ஜாய் பண்ணீங்க. நான் உள்ள இருந்து பார்த்துட்டு இருந்தேன், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் இந்த லைன் சொன்னேன், இந்த மாதிரி இருக்கு. நான் கார்த்திக் சுப்புராஜ் கேட்டாரு, ஃபர்ஸ்ட் உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் ஓகே சொல்லு கேட்டு, அதுக்கப்புறம் சொன்னேன் இந்த மாதிரி ஒரு கதை அப்படின்ட்டு சொன்ன. ரொம்ப புதுசா இருக்குடா, ரொம்ப நாள் ஆச்சு, இல்லைன்னா ரெகுலர் வந்தா வந்து தேட்டருக்கு ஆடியன்ஸ் வருது ரொம்ப கஷ்டமா இருக்கு. இது வந்து நல்ல ஸ்க்ரீன் பிளே, அழகா முகம் சுளிக்காம வந்து பண்ணிட்டா வந்து ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எஸ் சொன்னது அப்பா தான்.
ஆமா, அவர் வந்து பயங்கர ஜட்ஜ்மெண்ட், படம் பார்த்து ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்ட்டாரு.
ஆ படம் முடிச்ச உடனே நாங்கெல்லாம் போட்டு காட்டணும். ஏன்னா வந்து அவங்களுக்கு ஏதாவது ஃபேமிலி அம்மா எல்லாரும் போட்டு காட்டணும். ஏதாவது ரொம்ப அவங்க முகம் சுளிக்கிற மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இப்போ தேட்டர்ல காலையில ரெண்டு ஷோ பார்த்தோம். மேக்ஸிமம் லேடிஸ் தான் வந்துட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ஒரு ஃபன் ஃபிலிம், காமெடி ஃபிலிம் மாதிரி என்ஜாய் பண்றாங்க. அந்த அந்த ஏன்றதே விட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபேமிலி லேடிஸ்லாம் வந்து தேட்டர்ல பாருங்க. இல்ல சார், அதான் நிறைய பேர் நிறைய பேர் எங்க எங்க இல்ல இல்ல எங்க அண்ணன் வெங்கட் பிரபுவே கேட்டார், டேய் அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒர்க் is work, அவ்வளவுதான். இல்ல மத்தவங்களாம் ஐ மீன் எங்க குரூப்ல சில பேர் இருப்பாங்க, வெளில வெளில எங்கேயா போய் பா பாக்குறதா எல்லாம் கண் பார்வை தான், தமிழ்காரங்க ஃபாலோ பண்ண. ஆமாமா, இப்ப இது பாருங்க, இன்னைக்கு பிரஸ் மீட்ல கூட வந்துட்டு சுனில் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. வந்து பிரதீப் ரங்கநாதன் எல்லைக்கு எல்லைக்கு படம் ஷூட்டிங்ல பிஸியா இருக்கான். ஸோ அதுதான் எல்லாருக்கும் சாரி சொல்ல சொன்னான். இன்னும் வாங்கிட்டான் புதுசு.
ஆ, அந்த படத்தையா? ஆஹ் இன்னைக்கு தெரியல எப்படி. இனிமே தான், இன்னைக்கு தான் அந்த படம். ஆமா, இன்னைக்கு தான் இங்கேயும் ரிலீஸ் ஆகுது, அங்கேயும் ரிலீஸ் ஆகுது. இன்னும் தெரியல, இன்னும் தெரியல, பார்க்கணும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இருக்கும்.
ஆக்சுவலி இப்போ ஒரே ஒண்ணு, முதல்ல வந்து இவருக்கு தான் thanks சொல்லணும். இவரு தான் இந்த படத்தை எடுத்து வந்து இவரு தான் முதல் thanks சொல்லணும். கார்த்திக் சுப்புராஜ் அவர் கிரியேட்டர், அவர் அவரு டிஃப்ரெண்ட். இவர் தான் தைரியமா நம்ம பண்ணலாம் வாங்க, நம்ம வந்து தமிழ்ல இந்த மாதிரி ஒரு ஒரு என்னது பெருசா ஒண்ணு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாரு. So thank you.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ilango ram, இந்த படத்தோட இயக்குனர். ஆஹ் வந்திருந்த அனைவருக்கும், ஊடக நண்பர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. ஆஹ் ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கதைக்களத்துல வந்து நாங்க இந்த படத்தை ஒரு குடும்பத்தோட பாக்குற மாதிரி, ஒரு அடல்ட் கண்டென்ட்னாலும் அது எந்த இடத்துலயும் முகம் சுளிக்காத மாதிரி ஒரு குடும்பத்தோட ஆஹ் ஒரு ரெண்டு மணி நேரம் சந்தோஷமா இருந்து போற மாதிரி ஆஹ் எடுத்து எடுத்திருக்கோம். ஆஹ் அதைத்தான் இப்ப நாங்க உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நீங்க வெளியே வரையிலே ஆஹ் அந்த ஒரு ஒரு கிரியேட்டரா ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை ரசிச்சிருக்கிறதுனால. உள்ளுக்கு நான் உட்காந்து பார்த்தேன். ஆஹ் ஒரு அதான் எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஒரு thanks எனக்கு. ஏன்னா ஆஹ் இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு உதவியா இருந்த மிஸ்டர் karthikeyan, கார்த்திக் சுப்புராஜ், இந்த production team plus Vaibhav and Sunil ரெண்டு பேரும் ரொம்ப அழகாவும் ரொம்ப அருமையா நடிச்சிருக்காங்க இந்த படத்துல. And also the cast and crew, ரொம்ப ஒரு நல்ல காஸ்ட் எனக்கு கிடைச்சது, க்ரூவும் கிடைச்சது. அதனால இந்த படம் ஒரு நல்ல ஒரு ஃபேமிலியோட, நீங்க பாத்தீங்கன்னா உண்மையான ஒரு ஃபேமிலியை பார்க்குற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளம் எப்படி அதை சரி பண்ணாங்க அந்த மாதிரி தான் அந்த படத்தை நாங்க எடுத்திருக்கோம். சின்ன கதை, அந்த குடும்பத்துல நிகழும் ஒரு ப்ராப்ளம், அதுல எல்லாருமே ஆஹ் தங்களுடைய முழு பங்களிப்பை செஞ்சிருக்காங்க. தனமமாகட்டும், தீபாக்காகட்டும், உமேஷ்காந்த் அண்ணா, கிங்ஸ்லி, கருணா, ஆஹ் சாமிநாதன் எல்லாருமே அவங்களோட கஜா அங்கிள், ரஜினிகாந்த் அங்கிள் எல்லாமே அவங்களோட பங்களிப்பை எந்தெந்த கேரக்டருமே யாருமே சும்மா கொண்டு வரல, எல்லாம் அந்தந்த தேவை இருந்தனால கரெக்டா அந்த ஸ்கிரிப்ட்ல பேஸ் பண்ணிருக்காங்க. ஆஹ் ஒரு படத்தை தந்திருக்கோம். ஆஹ் நீங்க பார்த்துட்டு ஆஹ் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க, இல்லாட்டி யூஸ் பண்ணு. ஏன்னா ஒரு எழுத்து கிரிட்டிசிசம் நம்மளுக்கு தான் தேவை. நல்லா இருந்தா பாராட்டுங்க. இப்ப நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு. ஓகே, டைட்டில் நானும் என்னோட ரைட்டர் பாலாஜி வந்து டிஸ்கஸ் பண்ணது அவரோட ஐடியா தான் பெருசு அப்படின்ட்டு.
கதை எங்க
கதை கருவானா அந்த நான் ஒரு பண்ணிருந்தேன் இதே இதே தாட் ப்ரோசஸ் தான். அதாவது என்னன்னா ஒரு பவர் சிம்பிள், ஒரு கலை சிம்பிள்ங்கிறது ஒரு ஆண்மைங்கிறது அது குறியீடா காட்டும். அப்படி இல்லை ஆண்மைங்கிறது அது இல்லை, அது ஒரு மோசடி தான். அது ஒரு அது கேலி சித்திரமா காட்டுறதுக்காக தான் அதை பண்ணேன். அதாவது நாங்க ஆம்பளை அப்படிங்கிறத இதை ஒரு பொருளா பெருசா பாக்குறோம். அது பெருசு சிறுசுங்கிறது ஒரு மேட்டர் இல்லைங்கிறது தான் மேட்டரே பார்த்தேன்.
தமிழும் பையன் குடும்பத்தோட சேர்ந்து எப்படி?
ஆஹ் ஆஹ் உண்மையில சொல்ல போனா ஆஹ் அங்கிள் உள்ளுக்கு வந்தது ஆஹ் அவங்களோட இன்ஃபுளுன்ஸ் அதெல்லாம் இல்லை, அவருக்கு எங்களுக்கு தேவைப்பட்டது. ஏன்னா ஆக்சுவலா என்னோட ஏடி ஒருத்தர் சொன்னாரு, இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்காரு, அவர் போடுவோம் இந்த கேரக்டர் அப்படின்னு. நான் யார் அப்படின்னு இவர் காட்டுறாரு. அவர்கிட்ட கேட்டேன், ஏடி உங்களுக்கு உண்மையில அவர் யாரும் தெரியாதா? இல்ல தெரியாது சார், நல்லா நடிப்பாரு அப்படின்னாரு. ஐயோ அவர் தான் ப்ரொடியூசர் அப்பா அப்படிதான் உள்ளுக்கு வந்தாரு. அதே மாதிரி ஆஹ் ஒரு ரெண்டு அண்ணன் தம்பி எனக்கு தேவைப்பட்டிருந்தாங்க. அப்போ உடனே கார்த்தி சார் சொன்னாரு, vaibhav சுனில் போடுவோமா அப்படின்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு தமிழ்ல வந்து காமெடியில வந்து ஒரு கரெக்டான மீட்டர்ல ஒரு கதாநாயகனா அந்த மீட்டர்ல நான் காமெடி பண்றேன்னு சொல்லாம அந்த அளவுக்கோளோட பண்றதுல vaibhav ரொம்ப அழகா பண்ணுவாரு. அவரோட நடிப்பு பிடிக்கிறதுனால வைபவும் அண்ணா எனக்கு சுனில் அண்ணா ரொம்ப பிடிக்கும். அவரோட டாக்டர் ஆகட்டும், அவரோட படங்களா ரொம்ப ரசிச்சு பார்த்திருக்கேன். அவரோட முதல் படம் சூரியகாந்தி அவர் ரொம்ப அவரோட நடிப்பை ரசிச்சிருக்கேன். ஸோ அந்த ரெண்டு பேரும் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்படிதான் அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்தாங்க.
ஃபேமிலியோட போகலாம். நீங்க சொல்ல போறாங்க நம்பி பார்த்த பிறகு உண்மையா எப்படி எடுக்கணும்னு தோணும்.
ரொம்ப நன்றி அண்ணா, நீங்க சொன்னதுதான்
அதாவது காமெடியான காமெடியா உங்களோட காமெடி
காமன் ரொம்ப அழகா சொல்றீங்க. நான் எனக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஏன்னா அதுதான் நாங்க வந்து நீங்க ப்ரொடியூசரும் சரி, ப்ரொடியூசர் என்கிட்ட சொன்னது அப்படிதான், இந்த இடத்துலயுமே நம்ம மக்கள் முகம் சுளிக்க கூடாது அப்படின்னு அவரு. நாங்களும் அதுதான் ரொம்ப ஒர்க் பண்ணோம். நானும் vaibhav, எங்களோட ரைட்டர், என்னோட அசிஸ்டன்ட் டைரக்டர் டீம் எல்லாமே, ஆஹ் என்னோட அசிஸ்டன்ட் அசோசியேட் டைரக்டர்லாம் சார் வெங்கட் சார் இது மாதிரி போகுது அப்படின்னா இல்ல இல்ல வேணாம் அப்படின்னு. அப்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டா வந்து நாங்க வந்து இந்த இடத்துலயும் யாருமே முகம் சுளிக்க கூடாது, பெண்கள் ரசிச்சு பார்க்கணும். சொன்னா நம்ம மாதிரி இப்போ ஒரு ஷோல நாங்க பார்த்தோம், பெண்கள் வந்து விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. நீங்க சொல்றது கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். அதுல நாங்க கான்சியஸா இருந்தோம், எந்த இடத்துலயும் முகம் சுளிக்க கூடாது. ஏன்னா இந்த கதையை ஒரு தின் லைன், ஒரு இடத்துக்கு கீழே போயினா ரொம்ப விரசமாகவும் பார்க்க முகம் சுளிக்கும் அருவருப்பாகவும் இருக்கும். அப்ப எப்படி ஹேண்டில் பண்றது அப்படிங்கிறத கரெக்டா நாங்க பிளான் பண்ணி பண்ணிருந்தோம். அது சக்சஸா வந்தது. நான் என் மனைவியை பார்த்தேன். அதே மாதிரி vaibhav அவங்க அப்பா அம்மாவோடையும் பார்த்தாங்க, அவங்க அம்மா ரொம்ப ரசிச்சும் பார்த்தாங்க. அதுக்கு நீங்க நீங்க சொன்னது கரெக்டா இருக்கும். இல்ல எந்த சென்சார்ஸும் ரொம்ப நல்லா எங்களை ஹேண்டில், எந்த இடத்துக்கும் கஷ்டம் எதுவும் இல்ல. சில விஷயங்கள் அவர் சொன்னாங்க, நாங்க நோட்டி பண்ணிட்டோம். அது உண்மையான ரீசன் தான். சில இடங்கள் அதை பிளர் பண்ண சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி சென்சார்ல எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல. இல்ல
பெண்களை அதிகமா கல்யாணம் பண்ணா ஒரு பெண்
எப்படிங்க
இல்ல, அஞ்சாறு பேர் மனைவி
அது உண்மை இல்லை. அது அதுதான் இது. அதாவது அந்த அந்த
பெண்கள் வந்து பாக்குறாங்க.
ஆக்சுவலா அது ஒரு தப்பான விஷயம் தான். அதான் பாருங்க, நாங்க எப்பயுமே பாருங்க பசங்களை தான் சந்தேகப்படுவோம், இப்படி சில பேர் இருக்காங்கிறது தான். இப்ப அதுவுமே அந்த ரெண்டு மனைவி வைக்கிறதெல்லாம் ஒரு கெத்தோ அது ஒரு நல்ல விஷயமும் இல்லை. அதுதான் உண்மையே. அதைத்தான் அந்த படமே அந்த ஆண் குறி அதை வந்து ஒரு சிம்பாலிக்கா நாங்க இது பண்றதுதான் கதையே. ஒரு அதான் சொல்றேன், எப்பயுமே நாங்க சொல்லுவோம் ஒரு ஒரு ஆண் குறி அது பேல சிம்பிள்னு சொல்லுவாங்க. நேரம் பெரிய பெரிய நாடுகள் எல்லாம் கவர்லாம் கட்டி வச்சிருப்பாங்க, நான் ஒரு பெரிய இதுன்னு காட்டுறது அதெல்லாம் எதுவுமே இல்லைங்கிறது தான் இதோட படத்தோட கரு. உண்மையிலே இது ஒரு ஃபெமினிசம் பத்தி பேச வேண்டிய படம் தான் இது.
அப்புறம் அப்பா
பையன்
அதான் இல்ல இல்ல அதான் என்னன்னா அந்த கெமிஸ்ட்ரி நல்லா உங்களுக்கு பிடிச்சிருந்தா vaibhav சுனிலா எப்படி பண்ணியிருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஃபேமிலியா இருக்கணும்னா
ஒரு உண்மையான ஒரு அண்ணன் எப்படி இருப்பாரு, ஒரு தம்பி எப்படி இருப்பாரு, அந்த மாதிரி பண்ணியிருந்தாங்க. எனக்கு அவங்க நான் நடிப்பு பிடிச்சிருந்தனால அந்த மாதிரி ஒரு
ஆமா, மேடம்லாம் கேட்கவே வேணாம்.
ரொம்ப நல்லா பண்ணிட்டாரு அவரு, ரொம்ப அழகா பண்ணியிருந்தாங்க இவங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் niharika நல்லா பண்ணியிருந்தாங்க. chandini சில விஷயங்கள்லாம் அந்த ஒரு சீன்ல நீங்க பாப்பீங்க, அண்ணன் வந்து என்ன என்ன அவங்க அண்ணனை அந்த மாதிரி சொல்லிடுவாங்கல்ல, டீச்சரை வச்சிருந்தாங்க, அதெல்லாம் இவங்க வந்து என்னது அப்படிங்குவாங்க. அந்த ஒரு ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க.
அனகோண்டா சொன்னாங்க. அனகோண்டா உடச்சி
அதுதான் அதே தப்பு. அனகொண்டால இந்த பயனுமே இல்ல. உண்மையான அன்பும் காதலும் இருந்தா தான் உண்மையா ஒரு பொண்ணுக்கு பிடிக்கும். அதுதான் கதையே. அவர் வந்து இதுக்கு முன்னாடி ஆஹ் விக்ரம் சார் முத முத நடிக்க ஆரம்பிச்ச படம் வில்லனா நடிச்சிருக்காரு. அது எந்த படம்னு எனக்கு பேர் ஞாபகம் இல்லை. எலக்ட்ரிக்னு ரொம்ப, ஏன்னா இந்த கேரக்டர் பண்றது ரொம்ப கஷ்டம். அந்த மாதிரி அவர் வந்து இந்த மாதிரி ஒத்துக்கிட்டதே ரொம்ப ஒரு அவருக்கு வந்து அந்த நா- நாடகம் ஆஹ் கூத்துப்பட்டு அந்த மாதிரி இது இருக்கு. விக்ரம் சார் நடிச்ச ஒரு படத்தை தான் அவர் வில்லன் நடிச்சிருக்காரு. விக்ரம் சாரோட முதல் படம் தான் அது. ஒரு என்னங்க இல்ல இல்லங்க, எந்த ஒரு நல்ல படத்தையும் பாட்டு எல்லாம் பண்ணா அது நல்லா இல்லாம போயிரும், வேணாம். அதுதான் இந்த கதையே இப்ப பாத்தீங்களா, ஏன்னா அந்த கதையில எந்த இடத்துலயுமே வெறுப்பமா இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அந்த காலத்துல பாக்கியராஜ் சார் பார்த்த படங்கள், பாண்டியராஜ் படங்கள், அந்த மாதிரி தான். ஆமா, இவங்க கூட ஏன்னா கே அந்த அளவுக்கு எந்த இடத்துலயுமே மோசமாவோ ஒரு நீங்க பாத்தீங்கன்னா தனமம்மாலாம் இவ்வளவு பவர்ஃபுல்லா ஒரு தமிழக காலத்துல வந்த ஒரு பெண் தனமம்மா இவ்வளவு அழகா அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ஒரு அம்மா கேரக்டர் வந்தது இல்லை. அந்த காலத்துல மனோரமா ஆட்சி பண்ணியிருக்காங்க. இப்பெல்லாம் அப்படி ஒரு கேரக்டர் ஒரு அம்மாவுக்கு கொடுக்கவே இல்லை. அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கேரக்டர் தான் அம்மா கூட பண்ணியிருக்காங்க, சித்தி அம்மா அந்த மாதிரி. அவங்களோட கதை களம் அப்படி, இப்படி உண்மையிலே ஒரு குடும்பத்தை நடந்தா என்ன ஆகும், அதுதான் கதை. அதனால எந்த ஒரு பெண்ணுக்கோ அவங்க எல்லாம் உடனே கதையை கேட்டு ரெண்டு பேருமே உடனே ரொம்ப சந்தோஷமா கேட்டா, ஆக்சுவலா நீங்க சொன்னதான் கரெக்ட். இந்த கேள்வி இவங்க தான் கேட்டுக்கணும். அது என்னோட ப்ரொடக்ட், அந்த டீம், அந்த அட்வர்டைசிங், அந்த ஃபண்ட் கேம்பெயின் அவங்களோட ஐடியா தான். ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அது என்னோட கிரெடிட். ஆமா, பாலாஜின்னு vaibhav நான் சேர்ந்து எழுதுனது ரொம்ப நல்லா. அவர் வந்து அந்த எனக்கு ரெண்டு பேரும் நல்ல ஒரு வேவ் லென்த் இருந்தது. நாங்க ஒன்று சொன்னா அவர் சொல்றதும், நாம ரெண்டு பேரும் கிரேசி மோகனோட ஃபேன். இந்த கிரேசி மோகன் சார் இல்லாததுக்கு இது ஒரு அவர் ஒரு இன்னொரு வருவார் ஆப்ஷன். அது
ஏழு ஏழு நாளையில
வைபவோட அம்மா அம்மா லாஸ்டா வர்றாங்களா பாரு, அவங்களுக்கு தான் இந்த உறவு
ஆனா அந்த தீபாவுக்கும் அவருக்கு இருக்கிற ஒரு அது ஒரு மறைபொருளாவே இருக்கு.
சித்தி சித்தி
தீபாவுக்கும் அவருக்கு
அது அதுதான் பா- பாக்குற பார்வை பொறுத்து, எப்படி வேணா எடுத்துக்கலாம். நன்றி. நல்லா பா நல்லா அப்சர்வ் பண்ணிருக்கீங்க எல்லாம் சேர்ந்து. அப்படிலாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தப்புன்னு தான் கதையிலே ப- நல்லா பாத்தீங்கன்னா அது கூட தேவையில்லை. சொல்லுங்க அண்ணா. ம்.
இந்த பார்க்கக்கூடிய ஒரு இதுக்கப்புறம்
ஓகே அண்ணா, அது நான் கவனிக்கிறேன் அடுத்த முறை. ஏன்னா நீங்க சொல்றது ரொம்ப வேலிடான பாயிண்ட். எந்த ஒரு விஷயமும் நாங்களும் இப்ப இந்த கதையில நாங்க ரொம்ப யோசிச்சு எதுவும் விரோதமா பண்ணக்கூடாது அந்த மாதிரி தான் யோசிச்சோம் தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன பாயிண்ட் நம்ம அரசு பள்ளி, ஏன்னா உண்மையில அரசு பள்ளியெல்லாம் எப்பயுமே தரமா இருக்கணும்னு நான் விரும்புற ஒரு பர்சன். இந்த பாடநூலும் சரி பாடத்திட்டமும் சரி, எந்த ஒரு அரசு பள்ளியும் அந்த ஒரு சிஸ்டமும் அந்த பாடநூல்களும் கரெக்டா இருக்கணும். அப்பதான் ஸ்டாண்டர்ட். பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் ரொம்ப ஸ்டாண்டர்டா இருக்கும். அரசு நீங்க சொல்றது ரொம்ப கரெக்டான பாயிண்ட். அடுத்த முறை அந்த மாதிரி வராம பார்க்கணும்.
ஆசிரியர் என்ன பண்ணிட்டாரு?
யாரு?
அதுக்குதான் இவர் கெட்ட போட்டு பார்த்தோம் இந்த படத்துல.
அது ஐம்பது வயசு. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா, ரொம்ப நன்றி.
Thank you so much. And உங்க பாசிட்டிவ் ஃபீட்பேக்கு நிறைய லேடிஸ் உள்ள வரணும், நிறைய பேர் வந்து பார்க்கணும் இந்த படம். கிளீன் என்டர்டெய்னர் அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்க ஃபீட்பேக்லாம் பார்த்துட்டு. ஸோ கண்டிப்பா பாசிட்டிவ் வேர்டு ஸ்ப்ரெட் பண்ணுங்க. And thank you so much.
எல்லாரும் ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. Thank you so much. நீங்க சிரிச்சதெல்லாம் நான் பார்த்தேன். I am really happy. பார்க்கலாம்.
Thank you.